Friends, welcome to Classy Missy. இன்றைக்கி கொண்டு வந்திருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா chiffon georgetteல ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க கலெக்ஷன்ஸ். இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தாங்க. பட் வந்து நிறைய மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வந்து chiffon georgetteல ஜம்பு சைஸில் இருக்கும். மெட்டீரியல் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. ஹிப் வந்து பார்த்தீங்கன்னா stretchable up to four X L வரைக்கும் வியர் பண்ணலாம். ஹிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டோட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டை அண்ட் not பேட்டர்னில் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தான் வரும். ஸ்டிச்சோ எதுவுமே, அதாவது த்ரெட்டோ எதுவுமே வெளில வராது. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது. நல்ல மைன்யூட்டாக ஒரு டிசைனில் தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி மைன்யூட் டிசைனில் தான் இருக்கும். நான் காமிச்சிட்டு இருக்க கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூவில் உங்களுக்கு வந்து ஒரு லீஃப் மாதிரி போட்டு லைன்ஸ் போட்டது. இதில் வந்து ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் நான் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாத்துலேயும் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். அனதர் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டதுங்க. இது வந்து ஒரு க்ரீன் கலர், நல்லா ஒரு மிலிட்ரி க்ரீன் சொல்லுவோம்ல அது. சேம் ஃபேப்ரிக் எல்லாமே தான். டிசைன் மட்டும் இதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கோம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கலர்ஸ் தான் இருக்குது, ஒயிட் அண்டு க்ரீன் கலர். இந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது, கிரே கலர் இருக்குது, சாண்டல் இருக்குது, ஒயிட் இருக்குது. இதுலேயே அனதர் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ, சின்ன சின்ன மேங்கோவாக போட்டு குட்டியோன்னு ஒரு ஃப்ளோரல் போட்டிருக்கும். இதுக்கு இதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல unique டிசைன்னு, எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகிறது தான். இங்கே பாருங்கள், ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் ஆகும், ஃப்ரீயாகவும் இருக்கும், கம்ஃபர்ட்டாகவும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. மெயினாக இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. இதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் இருக்குது. இந்த ப்ளூ பேட்டர்னில் மெரூன் ஆல்சோ அவைலபிள். ம ரொம்ப ஸ்டாக் இல்லை, லிமிட்டட் ஸ்டாக் தான். ஹண்ட்ரட் பீசஸ்க்குள்ளே தான் இருக்கும் மூணு டிசைனுமே சேர்த்து. ஸோ டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுருங்க. Thank you, thank you for your support.